தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னா என்ன, எதற்காக அந்த தகவலை பொதுவெளிக்கு வந்துடக்கூடாது அப்படின்றத பாஜக மெனக்கெடுது. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வழக்கறிஞர் அந்த தகவல்களை நாங்க தர்றதுக்கு இன்னும் 4 மாத காலம் வேணும் அப்படின்னு ஏன் கேட்டாரு? அதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய திரு சந்திரசூட் அவர்கள் அதெல்லாம் முடியாது, நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே எப்படி 24 மணி நேரத்தில் அதை ஒப்படைச்சாங்க? எந்த அரசியல் கட்சி இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அதிகமா லாபம் அடைஞ்சாங்க? இந்த தேர்தல் பத்திரத்துல என்ன விதிமுறை மீறல் நடந்திருக்குன்னு சொல்லி ஏன் இது சட்டவிரோதமானவை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரங்களை தடை விதிச்சிருக்காங்க அப்படின்ற முழு தகவலை நாம இந்த வீடியோல பார்த்துக்கலாம். வாங்க, இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை.
சாமானியனின் சமூக அக்கறை.
தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்னங்க? நாம ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. நானும் நீங்களும் CONGRESS ஆ இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், எந்த கட்சியா வேணா இருக்கலாம். அந்த கட்சிக்கு நாம ஒரு நன்கொடை கொடுக்கறதா இருந்தா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு குறிப்பிட்ட கிளைக்கு போயிட்டு இந்த தேர்தல் பத்திரங்களை நம்ம வாங்கலாம். அது என்ன விலையில இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 1000, 10,000, 1 லட்சம், 10 லட்சம், 1 கோடி இந்த மாதிரி ரேட்ல அந்த தேர்தல் பத்திரம் வாங்க முடியும். நீங்க உங்களால எதை வாங்க முடியுமோ அதை வாங்கி, அதை வாங்கினதுல இருந்து நீங்களே வச்சுக்க முடியாது. ஒரு 15 நாளுக்குள்ள நீங்க எந்த அரசியல் கட்சிக்கு அதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொண்டு போய் கொடுத்துடணும். சரி, இதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த பத்திரத்தை வாங்கினவர் யாரு அப்படின்றதும் ரகசியம், அவரு அந்த எந்த கட்சிக்கு போய் கொடுத்தாரு அப்படின்றதும் ரகசியம். இதைத்தான் உச்சநீதிமன்றம் ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு விஷயமா இது இருக்கு. அதாவது இந்த தகவல்களை நீங்க RTI மூலமாகவும் பெற முடியாது, ஆடிட்டிங்லையும் கண்டுபிடிக்க முடியாது, மக்கள் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. ஸோ யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி ஒரு மறைமுக சட்டம் தான் இந்த தேர்தல் சட்டம். இது சட்ட விரோதமானவை அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு நீதியரசர் தலைமை நீதிபதி மதிப்புக்குரிய திரு சந்திரசூட் அவர்கள் இதை தடை செஞ்சிருக்காங்க. இனி தேர்தல் பத்திரங்களை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரெல்லாம் தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க, வாங்கினதில் எந்தெந்த கட்சிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலை கொடுக்கணும்னு சொல்லி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு உத்தரவும் போட்டிருக்காங்க. அந்த உத்தரவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 12, 2019 இருந்து இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் பத்திரங்களை யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அந்த முழு தகவல்களையும் நீங்க அளிக்கணும். யார்கிட்டனா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்துடணும். தேர்தல் ஆணையம் மார்ச் 13ஆம் தேதி அவங்களுடைய இணையதளத்துல இந்த தகவல்களை வெளியிடணும் அப்படின்றதான் தலைமை நீதிபதி TY Chandrachud அவங்க கொடுத்த உத்தரவு. தலைமை நீதிபதி TY Chandrachud, நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதி PR Gavai, நீதிபதி JP Pardiwala, நீதிபதி மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்த தீர்ப்பை கொடுத்து ஒத்தி வச்சுட்டாங்க. சரி, இந்த திட்டத்தை முதல்ல பாஜக என்ன சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா, தேர்தல் பத்திரங்கள் நாட்டில் அரசியல் கட்சிகளுக்கு நிதி அளிக்கிற முறையை முறைப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடை அளிக்கிறவர் யாரு அப்படின்றத நீங்க ரகசியமா வச்சீங்கன்னா இது கருப்பு பணத்தை ஊக்குவிக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் இதை வந்து தப்புன்னு சொன்னாங்க. அது போக பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தாங்கள் யாரு அப்படின்றத சொல்லிக்காம இந்த மாதிரி நன்கொடையை கொடுத்தா இதன் மூலமா அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் நாங்க உங்களுக்கு ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா பதிலுக்கு அவங்க உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்டையோ ஏதாவது தங்களுக்கு எதிரான பிரச்சனையிலிருந்தோ ஒரு தீர்வை எதிர்பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விவாதமும் ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த திட்டத்தை எதிர்த்து 2 மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது. முதல் மனு பார்த்தீங்கன்னா, ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் மற்றும் இலாப நோக்கமற்ற அமைப்பான காமன் காஸ் இணைந்து 2017 தாக்கல் செய்றாங்க. ரெண்டாவது மனுவை இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டி 2018 தாக்கல் செய்றாங்க. அவங்க சொல்லும் போது என்ன சொல்லி இந்த மனுவை தாக்கல் செய்றாங்கன்னா, தேர்தல் பத்திரத்தில் நன்கொடையாளருடைய பெயர் மறைக்கப்படுவது அரசியலமைப்பின் 19(1)A பிரிவின் கீழ் ஒரு குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தகவல் அறியும் உரிமையை மீறதா இருக்குது அப்படின்றத வந்து ஒரு குற்றமா சொல்லி அவங்க இந்த மனுவை அளிக்கிறாங்க. அது போக இந்தியாவில் துணை நிறுவனங்களை கொண்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்த அரசியல் கட்சிகளுக்கு நிதி அளிக்க அனுமதிக்கும் வகையில் FCRA FERA சட்டத்தை திருத்தியிருக்காங்க. இதன் காரணமாக சர்வதேச அளவுல லாபி செய்யறவங்களுக்கு தங்கள் சொந்த நோக்கத்தை இந்திய அரசியலிலும் ஜனநாயகத்திலும் திணிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் ஒரு குற்றமா சொல்றாங்க. சரி, இப்பெல்லாம் பிரச்சனையாகி இது வழக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த சட்டம் அமலுக்கு வந்ததுல இருந்து 2016-17 மற்றும் 2021-22 இந்த இடைப்பட்ட 5 ஆண்டுகள்ல மொத்தம் 7 கட்சிகளுக்கும் 24 பிராந்திய கட்சிகளுக்கும் மொத்தம் 9,188 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்கள் மூலமா வந்திருக்கு. இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் 5,272 கோடி, அதாவது தேர்தல் பத்திரங்கள் மூலம் அளிக்கப்பட்ட மொத்த நன்கொடையில 58% பாரதிய ஜனதா மட்டுமே வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது கட்சியா CONGRESS 952 கோடியும், மூணாவது கட்சியா திரிணாமுல் CONGRESS 767 கோடியும் பெற்றிருக்காங்க. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்ற அமைப்போட அறிக்கையின் படி பார்த்தீங்கன்னா 2017-18 நிதியாண்டுக்கும் 2021-22 நிதியாண்டுக்கும் இடையில தேர்தல் பத்திரங்கள் மூலமா தேசிய கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் 743% அதிகரிச்சிருக்கு. மறுபுறம் இதே காலகட்டத்தில் தேசிய கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நன்கொடைகள் 48% மட்டுமே அதிகரித்துள்ளன. இந்த 5 ஆண்டுகள்ல 2019-20, அதாவது போன முறை எலெக்ஷன் நடந்துச்சு இல்லைங்களா, பிரதமர் மோடி இரண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, அந்த காலகட்டத்தில் மட்டும் தேர்தல் பத்திரங்கள்ல அதிகபட்சமா 3,439 கோடி ரூபாய் நன்கொடையா வந்துச்சு அப்படின்றத ADR தனது ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி 2021-22 ஆண்டு நடைபெற்ற 11 சட்டமன்ற தேர்தல்கள், அந்த நேரத்திலையும் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமா 2664 கோடி ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இதை ஒரு புகாரா தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு போயிட்டு இருக்கப்ப இப்போ என்ன ஃபைனலாக நடக்குதுன்னா, இந்த வழக்கினுடைய முடிவு வெளியே வருது. நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தேர்தல் பத்திரங்கள் சட்ட விரோதமானவை அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. தீர்ப்பு அளிச்சுட்டு இது வரைக்கும் டொனேஷன் வாங்கின கட்சியினுடைய முழு விவரங்களையும் குறிப்பிட்ட தேதிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட சொல்றாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோ நேரா ஸ்பாட்டுக்கு வந்து எங்களால் இப்போதைக்கு வெளியிட முடியாது, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும், எவ்வளோ நேரங்க வேணும் அப்படின்னு கேட்டால் எங்களுக்கு இன்னும் வந்து 4 மாசம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சொல்றாரு, அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள நீங்க முழு தகவலையும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நெருக்கடி, ஒரு சாட்டை எடுத்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியை சுழற்றுறாரு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பணியுது, முழு தகவல்களையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க, உச்சநீதிமன்றத்திலையும் வந்து ஒரு பிரமாண பத்திரமா தாக்கல் செய்யறாங்க. இப்ப பாஜக அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது இந்த விவகாரத்தை இதோட முடிச்சிடணும், தங்களுக்கு நன்கொடை அளித்தவர்கள் யாருன்ற விவரம் இந்த தேர்தல் காலங்களில் வெளிவரக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்து ஜனாதிபதியை வைத்து, ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை வைத்து ஏதாவது கார்டு பிளே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தகவலை ஒப்படைச்சாச்சு, தேர்தல் ஆணையம் நியாயமாக நடந்து கொள்ளுமா, தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல இந்த ஃபுல் டீடைல்ஸையும் கொடுக்குமா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இல்ல தேர்தல் ஆணையமும் உப்பு சப்பு இல்லாத ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இந்த விவகாரத்தை தேர்தல் முடிகிற வரையும் தள்ளி போடுமா அப்படின்றதும் இருக்கு. ஒரு பக்கம் தகவல்களை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சக்தி தடுத்துக்கிட்டே வருது. இன்னொரு பக்கம் ஜனநாயகத்தை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளும் ரொம்ப துணிச்சலான முடிவுகளை எடுத்துக்கிட்டு வராங்க. எது எப்படி ஆனாலும் சரி, 5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு குடிமகன் அந்த பணத்தை தான் எப்படி சம்பாதித்தேன், அதை எப்படியெல்லாம் செலவு செய்தேன் அப்படின்றத கணக்கு காட்டும் போது பல கோடி ரூபாய் நன்கொடை பெறக்கூடிய கட்சிகள் இந்த பணம் எனக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்றத சொல்லாம மறைக்கிறது நிச்சயமாக ஜனநாயகமாகாது, நியாயமாகவும் ஆகாது. வெளிப்படைத்தன்மை ஆட்சியில் மிகவும் முக்கியம் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிப்போம். அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமான தொடர் அப்டேட்டுகளை நாம வெளியப்படுத்துவோம். நன்றி.